அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு மனிதனுக்கு இம்மீடியட்டாக கஷ்டம் நீங்கணும். ஒரு மனிதனுக்கு இம்மீடியட்டாக கஷ்டம் நீங்கணும். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, ஏதாவது வந்து என்ன சொல்ல, ஒரு லூப் லைன் சொல்லுங்களேன் அப்படின்னு வந்து ஜோதிடத்தில் எல்லாரும் கேட்போம். அதாவது immediate immediate solution immediate solution அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் எதையுமே மாற்ற முடியாது. உங்கள் ஜாதகத்துக்குள்ளே தான் சில வெற்றிகள் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தில் தான் உங்களுக்கு சில வெற்றிகள் இருக்கிறது. அந்த வெற்றிகளை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா, உங்களுக்கு வேணும்னா நான் சொல்கிற நடைமுறைகளை வந்து கரெக்டாக கடைப்பிடிங்க. இது செலவில்லாதது. நான் எப்பயுமே வந்து என்ன சொன்னேன், இன்றைக்கி வரைக்கும் என்ன சொல்கிறேன்னா வந்து, மனிதன் நான் கற்ற கல்வி உங்களுக்கு எவ்வளோ தூரத்திற்கு வந்து என்ன சொல்ல கொடுக்க முடியுமோ கொடுப்பேன். ஆனால் நான் கொடுக்கறத வச்சு நீங்கள் படித்து முன்னேறிக்கிடணும், தெரிஞ்சுக்கிடணும். என்கிட்ட வந்து கல்வி கற்கணும், நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும், அதெல்லாம் சில ரகசியங்களை வந்து சொல்லிக் கொடுக்க முடியாது, சொல்லிக் கொடுக்க முடியாது. என்ன காரணம்னா வந்து ஒரு மனிதனுக்கு இருக்கிற இருபத்தைந்து ஆண்டு ஆண்டுகால அனுபவத்தை வந்து காசுக்காகலாம் போய் விற்கலாம் முடியாது. வாங்க சரி பண்ணித்தரேன், எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணித்தரேன். ஆனால் ஓசிக்கு சரி பண்ணி தர மாட்டேன், மனிதாபிமான ரூபத்திலையும் போக மாட்டேன். என்ன காரணம்னா, கர்மாவை நான் சரி பண்ணுவதற்கு எத்தனிக்கும் போது அது என்னை தாக்கும். அதை தாக்காமல் இருப்பதற்கு நான் தர்மம் செய்து தான் ஆக வேண்டும். அப்போ காசு கேட்குறேன்னு யார் எத்தனை பேர் சொல்லியிருக்கீங்க, காசு கேட்கேங்க காசு கேட்கேன். நீங்கள் காசு கேட்கேன்னு சொல்ல சொல்ல சொல்லத்தான் எனக்கு காசு நிறையா வரும். ஆமாம், உண்மையாகவே சொல்கிறேன், காசு நிறையா தான் வரும். எனக்கு வந்து காசு வந்தெல்லாம் குறையெல்லாம் வரும். நீங்களாம் ஜோதிடத்தில் நான் வந்து எனக்கு மாதம் வருமானத்தை சொன்னால் எல்லோரும் ஆச்சரியப்படுவீங்க, எதையும் சொல்ல மாட்டேன். என்ன காரணம்னா, அது நான் தேடி கண்டுபிடிச்ச ஒரு பொக்கிஷம், தேடி கண்டுபிடிச்ச ஒரு பொக்கிஷம். அதை எப்படி பிரயோகம் பண்ணுனா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கே இருந்தாலும் ஒருத்தரை கழுதை பிடிச்சி இங்கே உள்ள விடான்னு தள்ளும். அவன் வந்து ஒன்றுமே பண்ண மாட்டான். எனக்கு பிரச்சனையை தீர்க்கணும், நான் எவ்வளோ வேணாலும் பாக்கெட்டில் வச்சுருக்கேன், வாங்கிக்கங்க ஐயா அப்படிமா. அப்போ தான் வந்து நம்மளுடைய அறிவு நன்றாக வேலை செய்யும். வந்து கசனாரிக்கிட்டு இருக்கிறவன்லாம் நோ, இங்கே அதுக்கெல்லாம் கிடையாது. இங்கே வாரான்னா வந்து முத நாளே வந்து அவன் தீர்மானம் பண்ணிட்டு வந்துடும், நம்மளும் தீர்மானத்தோடு உட்காந்துருப்போம், நல்லபடியாக பண்ணிவிட்டு அடுத்து எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் அவனே சொல்லுவான், நான் நன்றாக இருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவான். அப்போ விதைக்கணும், எல்லோரும் விதைச்சித்தான் வந்து ஒரு இதாக அறுவடை அடு அறுவடையை வந்து நம்ம பண்ணணும்.
அறுவடை பண்ண முடியும். விதைக்காமல் ஐயா மனிதாபிமானம், ஐயா நான் கஷ்டப்படுகிறேன், இந்த வார்த்தை வந்து என்ன சொல்கிறான்னா எனக்கு பிடிக்காத வார்த்தை. நான் கஷ்டப்படுறேன்னு எதுக்கு இன்னொருத்தன்ட்ட போய் சொல்லணும்? நான் நன்றாக இருக்கிறேன். எனக்கு வந்து என்ன சொன்னால், நான் மேலும் மேலும் வந்து மாடி மேலே போகணுன்னா என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்று படி மேலே ஏறி போகணும், இல்லை லிஃப்ட்டு போடணும், ஏதோ ஒன்று தானே செஞ்சிட்ருக்கோம். அப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் வெற்றி பெறக்கூடிய ஒரு ரகசியத்தை இன்றைக்கி நான் வந்து என்னுடைய மனதார நான் சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி என்ன நட்சத்திரம்னா அனுச நட்சத்திரம். அற்புதமான நட்சத்திரம் இல்லையா? புதையல் நட்சத்திரம். அப்போ இந்த புதையல் நட்சத்திரத்தில் சனீஸ்வர பகவானுக்கு என்ன என்ன செய்யணும்? சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடி பிடித்தமான ஒரு வேலை இருக்குது. அது என்ன வேலைன்னு கேட்டால் ரொம்ப சிரிச்சிருவீங்க. தாமதம், பெர்ஃபெக்ட் டைம். தாமதம், பெர்ஃபெக்ட் டைம். இதில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம ஒரு பெர்ஃபெக்ட் ஒரு வந்து காலையில் இத்தனை மணிக்கு இது ஒரு டைம் டேபிள் போட்டு வச்சோம்னா அந்த டைம் டேபிளை அவர் உடைப்பார். நம்ம அதுக்கு மீறி வந்து என்ன செயல்பட்டோம்னா அவரே காரியத்தை ஊற்றி முடிடுவார். உடைக்கிற மாதிரி தெரியுது, இன்றைக்கி வந்து நம்ம இந்த காரியத்தை செய்ய முடியாதுன்னு விட்டுறணும். மறுநாள் காலையில் இவ்வளோ கொடுத்துருவார். இதுதான் சனீஸ்வரனுடைய உண்மையான ஒரு குணம். அவருக்கு ஒரு பெர்ஃபெக்ட் பிடிக்காது. ஏன்னா அவர் என்ன சொன்னார், எல்லாரையும் மாதிரி வந்து அவர் ஒழுங்காக நடக்க முடிய அளவில் அவருடைய ஒரு கால் ஊனம். அதனால தான் சனி பிடிச்சிருச்சா அப்படின்னா காலைத்தான் பிடிப்பான். அவருக்கு ரொம்ப பிடிச்ச இடம் கால் தான். அவருக்கு ரொம்ப பிடிச்ச இடம் கால். அதனால தான் காலைத்தான் பிடிப்பார். ஒருத்த கையில் கட்டு போட்டிருக்கானா அங்கே சனி பிடிச்சி சனி பிடிச்சிட்டாருன்னு அர்த்தம். காலில் கட்டு போட்டிருக்கானா சனி உட்காந்துருக்காருன்னு அர்த்தம். அப்போ ஆண் தன்னுடைய பெயரை எப்படி வச்சுக்கணும்? ரொம்ப சிம்பிள். இது ஜாதகத்துக்குள்ளே தான் இருக்குது. இதுக்கு போய் வந்து என்ன சொன்னானே, எங்கெல்லாம் போய் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆண் தன்னுடைய பெயரை சூரியன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறானோ, நல்லா கவனம், இப்போ ராத்திரியை வேணாலும் மாற்றி வைங்க, நீங்கள் வறுமை இல்லாத வாழ்க்கை வாழ்வீர்கள், சங்கடம் இல்லாத வாழ்க்கை வாழ்வீர்கள். ஐயா நான் கெஜெட்டில் மாற்றணும் ஐயா, நான் என்ன, அதெல்லாம் ஒன்றும் வேண்டவே வேண்டாம். ஒரு இது இருக்குல்லையா, ஒரு டைரி, அழகான டைரியில் வந்து என்ன சொல்கிறேன்னா, டெய்லி வந்து என்ன சொன்னால் அந்த நேமராஜில் அரேஞ்ச் பண்ண பேரை நீங்கள் வச்சுக்கிடுங்க. அப்போ ஆண்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, சூரியன் நின்ற நட்சத்திரம் இருக்கு இல்லையா, எல்லா மனிதனுக்கும் ஒரு சூரியன் நின்ற நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஒரு இது இருக்கணும். முதல்ல அதை டக்குன்னு தெரியணும். அப்போ சூரியன் நின்ற நட்சத்திரம் எழு நட்சத்திரம் என்ன யோனின்னு பாருங்க.
இப்போ ஒரு மனிதன் வந்து ஒரு மனிதனுக்கு சூரியன் அசுபதி நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கார். அசுபதி நட்சத்திரத்துடைய யோனி என்னது? ஆண் குதிரை. ஓகேவா? அப்போ உங்கள் பேர் என்ன என்ன இதில் வந்து வைக்கணும் அப்படின்னா சதய நட்சத்திரத்தின் முதல் எழுத்தில் வைங்க. அதுக்கடுத்து உங்கள் நேமராஜில் என்னவோ ஏதுவோ அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துடுங்க. அப்போ ஒரு மனிதனுடைய சூரியன் அசுபதி நட்சத்திரத்தில் இருந்தால் அசுபதி நட்சத்திரம் ஆண் யோனி, ஆண் யோனி என்று சொல்லக்கூடிய ஆண் குதிரை. அப்போ இந்த மனிதர் என்ன வைக்கணும் அப்படின்னா சதய நட்சத்திரத்தில் பேர் வைக்கணும். சார் பதினொன்று அங்கெல்லாம் இங்கே வரவே இல்லை. உனக்கு வந்து பொழப்பு வேணும், நல்லா இருக்கணும், பணம் வரணும், நிம்மதியாக இருக்கணும், அவ்வளோதான். இது யார் வேணாலும் வைங்க. உலகத்தில் இருக்கிற நூற்றி எட்டு நாடுகளில் பார்க்கக்கூடிய அத்தனை பேர் வேணாலும் வைங்க, நீங்கள் நல்லா இருப்பீர்கள். இந்த ரகசியம் வந்து என்ன சொன்னானே இன்றைக்கி தான் வெளியே சொல்கிறேன். வறுமை இல்லாத வாழ்வு வேணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது தீர்ந்துடும். அப்போ என்ன சொன்னான்னா, பிறந்தது சூரியன், ஆணுக்கு சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு அது என்ன யோனியோ அதற்கு எதிர் யோனியில் பேர் வைங்க. ஓகேவா? லைஃப் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொஞ்சுகின்ற கிளி மாதிரி இருக்கும். உண்மை எல்லாம் வச்சிட்டோம். வச்ச பிறகு என்ன சொல்கிறான்னா ஒன்றுமே பண்ண முடியாமல் வந்து என்ன சொல்ல, எப்படிடா இதை கொண்டு போய் சரி பண்ணுறது, என்னடா பண்ணுறது அப்படின்னு இருக்கும். ஒன்றுமே வேண்டாம். அந்த முதல் எழுத்து, அந்த முதல் எழுத்தை வந்து என்ன சொல்ல, சூரியன் நின்ற யோனிக்கு எதிர் யோனி அப்படிங்கிறது ஆணும் பெண்ணும் மாதிரி வந்துடும். இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்னால் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து சூரியன் நிற்கிறாருன்னு வச்சுக்கிடுங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் சூரியன் நிற்கிறாரு அப்படின்னு வந்தால் அது வந்து என்ன சொன்னால் ஆண் சிங்கம். அப்போ நீங்கள் வைக்க வேண்டியது அவிட்ட நட்சத்திரத்தில் பேரை வைங்க, அது பெண் சிங்கம். எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? சூப்பராக மாறிடும், மாறிடும், கண்டிப்பாக மாறும். அப்போ ஆண், ஆணுக்கு மட்டும்தான் இந்த ரூல்ஸ், பெண்ணுக்கு வேறு ரூல்ஸ் இருக்குது. அப்போ ஆண் சூரியன் நின்ற நட்சத்திரம், அவருடைய சூரியன் பிறந்த மாதத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு எதிர் யோனி பை பெயர் வைக்கணும். அப்படி வச்சால் வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை பெற்றவங்களும் கஷ்டப்பட மாட்டாங்க, நீங்களும் கஷ்டப்பட மாட்டாங்க, கல்யாணம் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களை கெட்டினவங்களும் கஷ்டப்பட மாட்டாங்க, உங்கள் பிள்ளைகளும் கஷ்டப்படாது.
இது இதனால் வரைக்கும் வந்து இறைவன் சொல்ல சொல்லி உத்தரவு போடலை. அதாவது வந்து ஒரு கோடிட்டு காட்டியிருப்போம், ஆனால் விளக்கமாக பேசுவதற்கு அன்னைக்கு இறைவன் அருள் கொடுத்துருக்க மாட்டான். அப்போ இதுதான் உண்மை. எந்த மனிதனுக்கு என்ன இதில் யார் நீங்கள் ஒன்றும் ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை. இதில் எதுக்கு எவன் எவன்கிட்ட போய் எதுவும் சொன்னா கேட்டுட்டு இருக்கணும்? ஒன்றுமே வேண்டாம். இதை அமைக்க தெரிஞ்சுக்கணும். அந்த எழுத்தில் அமைத்திக்க அமைக்க தெரிஞ்சிடணும். அந்த எழுத்து தான் முதல்ல வேணும். சார் இன்சியல், அது பாட்டுக்கு இன்சியல் இருக்குது. அப்போ உங்களுடைய சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு எதிர் யோனி. இப்போ ஒருத்தருக்கு வந்து சுவாதி நட்சத்திரத்தில் வந்து சூரியன் உட்கார்ந்துருக்கார். சுவாதி நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆண் எருமை, அஸ்த நட்சத்திரம் பெண் பெண் எருமை. அப்போ பஞ்சாங்கத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த அஸ்த நட்சத்திரத்திற்கு, இதில் இன்னொரு கணக்கு சொல்லிடுறேன். சூரியன் எத்தனாம் பாதத்தில் உட்காந்து நாலு பாதத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா எழுத்துக்கள் வந்து மாறும். நாலு பாதத்துக்கு எழுத்துக்கள் மாறும். ஆனால் யோனி ஒன்று தான். இப்போ சுவாதி நட்சத்திரம் ஆண் எருமைன்னா அஸ்த நட்சத்திரம் பெண் எருமை. அதில் வந்து என்ன சொல்கிறோம், உங்களுடைய இப்போ சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் வந்து உங்களுக்கு சூரியன் நிற்கிறனா, அஸ்த நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு உண்டான என்ன எழுத்து அப்படிங்கிறதுலேருந்து என்ன பேர் வைங்க. வச்சீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் வந்து வச்ச அன்னைக்குலேருந்து நிம்மதியாக இருப்பீங்க. வச்ச அன்னைக்குலேருந்து கண்டிப்பாக நிம்மதியாக இருப்பீங்க. அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. இதை பயன்படுத்தி பாருங்கள். சரி, பெண் பெண்ணுக்கு அவளுக்கு பிறந்த நட்சத்திரம் தான். பெண்ணுக்கு அவள் பிறந்த நட்சத்திரம் தான். அப்போ பெண் பிறந்த நட்சத்திரத்திற்கு எதிரியோனி. இப்போ வந்து என்ன சொன்னான்னா, ஒரு பெண் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்துருச்சு. அப்போ ரேவதி நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து பெண் யானை, பெண் யானை. அப்போ என்ன சொன்னான்னா வந்து அதற்கு எதிர் யோனி யார்? அதற்கு எதிர் யோனி வந்து என்ன சொன்னான்னா வந்து பரணி நட்சத்திரம், ஆண் யானை. பரணி நட்சத்திரத்திற்கு உண்டான முதல் எழுத்து என்னன்னு பாருங்கள். நீங்கள் எத்தனாம் பாதத்தில் பிறந்திருக்கீங்கன்னு தெரியும் இல்லையா? அப்போ பரணி நட்சத்திரத்துக்கு நாலு எழுத்து, ஒன்றாம் பாதத்துக்கு ஒன்று ஒரு எழுத்து, ரெண்டாம் பாதத்துக்கு வந்து மூணு நாலுன்னு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வந்து என்ன சொன்ன ரேவதி நட்சத்திரம் எத்தனாம் பாதமோ அத்தனாம் பாதத்துக்கு அதுக்கு எதிர் யோனியில் கரெக்டாக வைங்க. வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், வெற்றியாக இருப்பீங்க. இது இதுதான் பேர் வைத்து இதில் கோடீஸ்வரர் கோடீஸ்வரன் ஆக வேண்டியதில்லை. நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் உண்மையாகவே நல்லா இருப்பீங்க. அப்போ அந்த உண்மையாகவே நல்லா இருப்பதற்கு இது ஒரு அற்புதமான பொக்கிஷம். இது ஒரு அற்புதமான பொக்கிஷம். அப்போ ஆணுக்கு சூரியன் என்ற நட்சத்திரத்திற்கு எதிர் யோனியில் பேர் வைக்கணும். பெண்ணுக்கு வந்து என்ன சொல்றாங்க, தான் பிறந்த நட்சத்திரத்திற்கு எதிர் யோனியில் பிறந்துன்னு வைக்கணும். அப்போ என்ன சொல்கிறான்னா பாலுணர்வு, வலது கையில் பிறந்தீங்கன்னா இடது கையை கோர்த்துருக்கலாம், இடது கையில் பிறந்தீங்கன்னா வலது கையை கோர்த்துக்கலாம். இந்த ரெண்டு கையும் கோர்த்து கிளாப் பண்ணும்போது என்ன நடக்கும்னா வெற்றி கிடைத்து விடும்.
எல்லா காரியத்திலும் வெற்றி அடைவீர்கள். பிறக்கின்ற குழந்தைக்கு இப்படி பேர் வையுங்கள், எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பிறக்கின்ற குழந்தைக்கா பிறந்திருக்கா, பெண்ணாக பிறந்துச்சா என்ன நட்சத்திரம்னு பாருங்க, அதற்கு எதிர் நட்சத்திரம். அதற்கு எதிர் நட்சத்திரம்னா இது என்ன யோனியில் பிறந்திருக்கோ அதுக்கு எதிர் யோனியில் இருக்கிற எழுத்துல பேர் வைங்க. அந்த குழந்தை வாழ்கா வாங்குவானும் அவர்களை பெற்றவர்கள் நீ நல்லா இருப்பீங்க. அதற்கடுத்து ஆண் பிறந்தது சூ சூரியன் நின்ற நட்சத்திரம் என்னது? எதிர் யோனி. விளக்கம் சொல்லியாச்சு. அப்போ நீங்கள் இப்படியெல்லாம் வாழ்க்கையில் இருக்கிறதா என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் இருக்கிறது, நூறு பெர்சன்ட் இருக்கிறது. அந்த காலத்தில் பேரை வச்சவன் பேரை பா கேட்ட உடனே என்ன சொல்கிறான்னா, நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருன்னு சொல்லிட்டோம். காலத்தால், சந்தர்ப்பத்தால், புதிதான கண்டுபிடிப்புகளால், புதிதாக எண்ணியல் நிபுணர்கள் வந்த காரணத்தினால் என்ன சொல்கிறாங்க, இப்போ என்ன பேருடா இவன் வச்சிருக்கான், இவனுக்கு என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு என்னென்னமோ வைக்கான். அப்படி காலத்தை மாற்றி விட்டு என்ன சொன்னான்னா, உங்களை கோமாளி ஆக்கி விட்டார். உங்களை கோமாளி ஆக்கிட்டார். பாருங்கள், எங்கே பார்த்தாலும் கிளாஸு கிளாஸு கிளாஸுங்க. சுற்றி சுற்றி போனால் இருபத்தேழு நட்சத்திரத்துக்குள்ள தானே எல்லாமே இருக்குது, வேறு அங்கே என்ன இருக்குது அப்படின்னா இல்லை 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 இல்லைங்க. அவனுக்கு பொழப்பு போடணும், நமக்கு வந்து என்ன செய்யணும், ஒரு தேவைகள். இதில் இங்கே போனால் சரியாயிருமா, அங்கே போனால் சரியாயிருமா? ரெண்டே ரெண்டு விஷயத்தில் சொல்லிடுறேன். ஜாதகத்தில் உன்னுடைய ஜாதகத்துக்குள்ளே தான் உனக்கு பிழப்பு இருக்குது. உன்னுடைய ஜாதகத்தில் தான் உன்னை வந்து வளர்த்து விடக்கூடிய தெய்வம் இருக்கிறது. அதை எடுத்து இயம்புவதற்கு ஆள் இல்லாமல் என்ன சொல்கிறான்னா, எடுத்து இயம்புவதற்கு ஆள் இல்லை. என்ன கர்மா என்பதை யாருமே இன்னைக்கு வந்து எழுத்து வடிவில் கொடுத்து விட்டு போகவில்லை. அவங்க சொல்லிட்டாங்க, நான் கின்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், என்கிட்ட வரட்டும், அவனுக்கு சரி பண்ணி விடுறேன், அதுக்கடுத்து என் சந்ததி பார்த்துக்கிடுவோம். அப்படி எனக்கு சந்ததி பார்க்கறதுக்குள்ளே யார்கிட்டயாச்சும் ஒருத்தர்ட்ட ஒப்படைச்சிட்டு போவேன். இதுதான் உண்மையான ஜோதிடர். அவர் போய் வந்து என்ன சொல்கிறான்னா, வந்து பாடம் நடத்திக்கிட்டுலாம் இருக்க மாட்டார். அவருக்கு பாடம் நடத்துவதற்கென்றாலாம் வேலை வேலையெல்லாம் கிடையாது. தேடி வர்றவனுக்கு தான் வேலை. அந்த தேடி வர்றவனுக்கு அவன் ஜாதகத்தில் பார்க்கணும், இவர் கொடுத்தாலும் இவர் ஒழுங்காக இருப்பாரா, ஒழுங்காக இல்லாதவனுக்கு போய் கொடுத்துட்டு என்ன செய்ய? என்ன மாதிரி நம்பி ஒப்படைச்ச மனுஷனே, நம்பி வந்து ஒரு மனுஷங்கிட்ட வந்து என்ன சொன்னான்னா ஆட்சியை ஒப்படைச்சாங்க. திரும்ப வரும்போது அவனே கொடுக்க மாட்டேங்க, நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க? அதை இதெல்லாம் நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா, இதெல்லாம் யோசனை பண்ணி பார்க்கணும். அப்போ அந்த இது கிடைத்து விட்டது என்று சொன்னால், ஏன் நான் எங்களெல்லாம் தேடி வந்து என்ன சொன்னேன்னா, சொல்லிக் கொடுங்க, ஏதாவது சொல்லிக் கொடுங்க அப்படின்னு. ஏன் சொல்லிக் கொடுக்க மாட்டோம்னா, என்னை யார் காப்பாற்றுவீங்க, என்னை என்னை வந்து யார் பார்த்துக்கிடுவீங்க? என்னிடம் என்னுடைய திறமையும் என்னுடைய வித்தையும் மறைமுகமான வித்தை இருக்கின்ற வரைக்குத்தான் வந்து என்ன சொல்கிறான்னா, என்னை இந்த உலகம் மதிக்கும்.
நான் எப்படி பத்து காசு சம்பாதிக்கிறேன், ஏன் மக்கள் வந்து என்கிட்ட வந்து மோட்டிவேஷன் இல்லாமல் இருக்க, மோட்டிவேஷன்லாம் ஒன்றும் சொல்லிக் கொடுக்க மாட்டேங்காரே, எது வந்து என்ன சொன்னால் பத்து நிமிஷம் பேச மாட்டேங்காருங்கிற வருத்தம் மட்டும்தான் இருக்குதே தவிர, என்கிட்ட வந்து என்ன சொல்கிறான்னா எல்லாரும் அளவலாவதற்கு அத்தனை பேருக்கும் ஆசை உண்டு. அது இல்லை, அதாவது தானும் வந்து என்ன சொல்கிறான்னா, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு நபர் இங்கே உட்காந்துருக்கான், நம்மளும் நாலு முத்தம் கொடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஆசை இருக்கத்தான் செய்யுது. எனக்கு விருப்பம் இருக்கணும் இல்லையா, விருப்பம் இருக்கணுமா இல்லையா? அதனால் எல்லா மனிதனுமே நினைத்து கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கு ஆணுக்கு சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு எதிர்கோணில் பேர் வைக்கவும், பெண்ணுக்கு தான் பிறந்த நட்சத்திரத்திற்கு, சார் எனக்கு பிறந்த நட்சத்திரம் எதுவான நட்சத்திரம் தெரியுமில்ல, அந்த நட்சத்திரத்துக்கு எதிர்கோணியில் பேர் வச்சுட்டு வாழ்க்கையில் வந்து ஒன்றை நீயே கூப்பிட்டுக்கோ, எழுதிப்பார். நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே வாழ்க்கை மாறும், உடல் மாறும், உள்ளம் மாறும், எல்லாமே மாறும். மாற்றத்தை வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்குள் வைத்து உங்கள் குடும்பத்திற்காக அந்த மாற்றத்தை வந்து சந்தோஷமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும், வெற்றியோடு இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.